தீபாவளி ஸ்பெஷல் நல்ல ஜூஸியான பட்டன் பாதுஷா செய்ய போகிறோம். இதை மினி பாதுஷான்னு கூட சொல்லலாம். பீனர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் மைதா, பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் கப் நெய், கால் கப் தயிர், ரெண்டு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணியை தெளித்து சப்பாத்தி மாவு பார்த்து பிசைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் வைங்க. ஒரு பாத்திரத்தில் மைதா ஆட் பண்ண கப்லேயே ஒன்றே கால் கப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மூணு ஏலக்காயை தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கம்பி பதம் வர வரையிலும் சக்கரை பாகுவாக காய்ச்சிக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு ப்ரெஸ் கொடுத்து எல்லா மாவையும் இதே போல் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆயிலை மிதமாக சூடு பண்ணிவிட்டு எல்லா பாதுஷாவும் ஆட் பண்ணிவிட்டு உடனே திருப்பி போட வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போடுங்க. ஃப்ளேமை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட்டு வெந்ததும் சுகர் சிரப்பில் எடுத்து ஆட் பண்ணிட்டா நல்லா டேஸ்டான பாதுஷா ரெடி. இது போல் ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.